என் நெஞ்சில் குடியிருக்கும் இந்த திமுகவை நம்பாதீங்க. அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது தான் அவங்க வேலையே. தமிழ்நாடு, புதுச்சேரி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா மட்டும் இல்ல, உலகத்துல எந்த மூலையில நம்ம வகையறா இருந்தாலும் அவங்க எல்லாருமே நம்மளோட உயிர் தான். அவங்க எல்லாருமே நம்மளோட உறவு தான்.
உங்க விஜய், உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல் தான்.
வரப்போற புதுச்சேரி தேர்தல் களத்துல நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பட்டொளி வீசி பறக்கும்.
தமிழ்நாடே ஆடி போகும் தீர்ப்பு ஒண்ணு நாளை வரும்.
மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
உங்க விஜய், உங்க விஜய் உயிர் என்ன வரனா? உங்க விஜய், உங்க விஜய் எளியவன் குரல் தான். உங்க விஜய் நான் வரேன்.
கான்பிடண்டா இருங்க, நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம்.